கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். ரெண்டு வருஷம் ஓடிடுது. யோசேப்பு இன்னும் சிறையில தான் இருக்கிறான். அவனை பற்றிய நினைப்பே பானபாத்திரக்காரனுக்கு வரவே இல்லை. பின்பு ஒரு நாள் பார்வோன் ரெண்டு விசேஷ கனவுகளை காண்கிறான். அவற்றினுடைய அர்த்தம் புரியாம குழம்பி போயிருக்கிறான். எகிப்தின் பார்வோன் கடவுளுடைய பிள்ளைன்னு போற்றப்படுற அளவு மதிப்புக்குரியவன். எகிப்தியர்களை பொறுத்தவரை அவன் ஒரு சாதாரண மனித ஆட்சியாளன் கிடையாது. மன்னனுடைய கனவுல நைல் நதியிலிருந்து ஏழு கொழுத்த பசுக்கள் வெளியேறி வந்துச்சு. அதை தொடர்ந்து ஏழு நலிந்த பசுக்கள் வெளியேறி வந்து முதல்ல வந்த அந்த ஏழு கொழுத்த பசுக்களையும் தின்னு போட்டுச்சு. ஏழு செழிப்பான கதிர்கள் வயல்ல விளைஞ்சுது. அதுக்கப்புறம் ஏழு கருகிய பயிர்கள் தோன்றி அந்த ஏழு செழிப்பான கதிர்களையும் விழுங்கி போட்டுச்சு. இந்த ரெண்டு கனவுகளும் மன்னனுடைய தூக்கத்தை கெடுத்துச்சு. இதனுடைய விளக்கத்தை அறிய நாடெங்கும் இருக்கக்கூடிய மந்திரவாதிகளையும் குறி சொல்றவங்களையும் ஞானிகளையும் வரவழைச்சான் மன்னன். அவனுடைய கனவுகள் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அதை எப்படி விளக்கலான்னு யாருக்கும் எந்த துப்பும் விளங்கல. மந்திரவாதிகளும் குறி சொல்றவங்களும் இறந்த மூதாதையர் மூலியமா விளக்கம் கொடுக்கறதுல கை தேர்ந்தவங்க. ஞானிகளும் மத தலைவர்களும் பண்டைய நூல்களை படிக்கிறதுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு கற்றறிந்த எழுத்தாளர்கள். இந்த ரெண்டு குழுக்களும் ஒன்னா இணைஞ்சா பார்வோனுக்கு அவனுடைய கனவுக்கான விளக்கத்தை கொடுக்க முடியும்னு அவன் நம்பினான். மந்திரவாதிகள் தங்களுக்கு தெரிந்த எல்லா வழிமுறைகளையும் கையாண்டு விளக்கம் பெற முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சும் பார்வோன் கண்ட கனவுகளின் அர்த்தத்தை அவங்களால புரிந்து கொள்ள முடியல. இந்த கனவுகள் முக்கியமானதுன்றத அவங்களும் உணர்ந்தாங்க. ஆனா அவங்களால நம்ப தகுந்த ஒரு விளக்கத்தை கொண்டு வர முடியல. ஞானிகள் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பல்லாயிரம் நூல்களை ஆராய்ஞ்சு பார்த்தாங்க. பார்வோனின் கனவுகளை விளக்குவதற்கான ஆலோசனை மற்றும் வெளிச்சம் தரக்கூடிய ஆதாரம் அவங்க கிட்ட இருந்த நூலகங்கள்ல மறைஞ்சிருந்ததா? அவங்களுடைய அனைத்து முயற்சிகளும் பரிதாபமா தோல்வி அடைஞ்சு போச்சு. அவங்களால பார்வோனுக்கு பதில் சொல்லவே முடியல. மந்திரவாதிகள் மற்றும் ஞானிகளின் தோல்வி பார்வோனுடைய விரக்திய கூட்டுச்சு. அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. பார்வோன் தம்முடைய ஊழியக்காரர் மேல் கடும் கோபம் கண்டு என்னையும் சுயம்பாகிகளின் தலைவனையும் தலையாரிகளின் அதிபதி வீடாகிய சிறைச்சாலையிலே வைத்திருந்த காலத்தில் நானும் அவனும் ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டோம். அப்பொழுது தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாகிய எபிரேய பிள்ளையாண்டான் ஒருவன் அங்கே எங்களோட இருந்தான். அவனிடத்தில் அவைகளை சொன்னோம். அவன் நாங்கள் கண்ட சொப்பனங்களுக்குரிய வெவ்வேறு அர்த்தத்தின்படியே எங்கள் சொப்பனத்தின் பயனை சொன்னான். அவன் எங்களுக்கு சொல்லிய அர்த்தத்தின்படியே நடந்தது.
என்னை திரும்ப என் நிலையிலே நிறுத்தி அவனை தூக்கி போடுவித்தார் என்றான்னு ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று ஒன்பதுல இருந்து பதிமூன்று வரை உள்ள வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். ரெண்டு வருஷமா நினைவுக்கு வராதவன், ஏன் கனவை ஆராய எல்லாரும் முற்படும் போதும் ஞாபகத்துக்கு வராதவன் எல்லாரும் தோற்ற பிறகு நினைவுக்கு வர்றான். அவன் யோசேப்பை குறிச்சு சொல்லக்கூடிய காரியங்கள்ல பெரிய தெளிவு இருந்துச்சு. அவன் தலையாரிகளின் தலைவனுடைய வேலைக்காரன், எபிரேய வாலிபன், மிக சரியா அர்த்தம் சொல்லக்கூடியவன். அவன் சொன்னபடியே நடந்ததுன்னு யோசேப்பை பற்றி விரிவான அறிக்கையை தர்றான். தன்னுடைய கனவுகளுக்கு விளக்கம் சொல்றதுக்கு யோசேப்பை அழைச்சதுனால பார்வோனுக்கு எந்த இழப்பும் இல்லை. கொஞ்ச காலத்துக்கு முன்பாக தான் பானபாத்திரக்காரன் சிறையில இருந்து விடுதலையாகி திரும்பவும் வேலைக்கு சேர்ந்திருக்கிறான். அவன் நிச்சயம் தவறான ஒரு தகவலை பார்வோன் முன்பா வைக்க போறதில்ல. ஒருவேளை அவன் சொல்றது தவறா இருந்தா அவன் மறுபடியும் சிறைக்கு செல்லவோ இல்ல மரணத்தை சந்திக்கவோ நேரிடும்ன்றத நல்லா அறிஞ்சிருந்தான். யோசேப்பு மூலியமா அவன் பெற்ற நன்மை அவனுக்கு தைரியத்தை கொடுத்துச்சு. அதனால பார்வோன் கிட்ட ரொம்ப தைரியமா எல்லாத்தையும் சொன்னான். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான்னு பதினான்காவது வசனத்துல நாம வாசிக்கிறோம். எகிப்தியர்களால கடவுளுக்கு நிகரா போற்றப்பட்ட பார்வோனுக்கு முன்பா கைதியா இல்ல கனவுகளின் விளக்கம் கூறக்கூடிய ஞானியா நிற்க வைக்கப்படுறான் யோசேப்பு. பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன்னு சொன்னான். பார்வோனுடைய இந்த புகழ்ச்சியான வார்த்தைகளால யோசேப்பு கொஞ்சம் கூட கவரப்படவே இல்லை. கனவுகளை விளக்குறதுக்கு தனக்குள்ள ஒரு சக்தி இருக்கிறதா அவன் சொன்னதை உடனடியா மறுத்தான். எல்லா மகிமையும் கர்த்தருக்கே உரியதுன்னு தேவனாகிய கர்த்தரை குறிச்ச சாட்சிய உறுதியா சொல்றான். மறுபடியுமா பார்வோன் தன்னுடைய கனவை யோசேப்பு கிட்ட விரிவா சொல்றான். எந்த தயக்கமும் இல்லாம யோசேப்பு தேவனாகிய கர்த்தர் தாம் செய்ய போறத பார்வோனுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாருன்னு மீண்டுமா கர்த்தரை பற்றிய முக்கியப்படுத்தி விளக்கம் சொல்றான். தேவனுக்காக பேசுறவனா யோசேப்பு தன்னை நிலைநிறுத்துறான். அவன் பார்வோனிடம், இந்த இரண்டு கனவுகளும் ஒரே காரியத்தை குறிக்கின்றன. அந்த ஏழு கொழுத்த பசுக்களும் அந்த ஏழு செழுமையான தானிய கதிர்களும் ஏழு வருஷங்களை குறிக்கின்றன. அந்த ஏழு மெலிந்த பசுக்களும் அந்த ஏழு காய்ந்த தானிய கதிர்களும் அதற்கு அடுத்து வரும் ஏழு வருஷங்களை குறிக்கின்றன. எகிப்தில் ஏழு வருஷம் ஏராளமான உணவு இருக்கும். அதன் பின்பு ஏழு வருஷத்திற்கு பஞ்சம் இருக்கும் என்று சொல்லுகிறார். எனவே அந்த ஏழு நல்ல வருஷத்தில் உணவை சேர்த்து வைக்கும் பொறுப்பை ஒரு ஞானமுள்ள ஆளுக்கு கொடும். அப்போதுதான் அடுத்து வரும் அந்த ஏழு வருட பஞ்சத்தின் போது மக்கள் பட்டினியால் வாட மாட்டார்கள்னு பார்வோன் கிட்ட சொல்றான்.
பார்வோனுக்கு இந்த ஆலோசனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால உணவை சேகரிச்சு அதை சேமிச்சு வைக்கக்கூடிய பொறுப்பை யோசேப்புக்கு கொடுக்கறான். பார்வோனுக்கு அடுத்த மிக முக்கியமான ஸ்தானம் யோசேப்புக்கு கிடைக்குது. பிரியமானவர்களே, தேவனுடைய திட்டங்களை புரிஞ்சு கொள்ள காலம் எடுக்குது. அதை புரிஞ்சு கொள்ள காத்திருக்காம நாம அவசரப்படுறதுனால அதிக பாதிப்பை நாம சந்திக்கிறோம். அவருடைய பரிபூரண சித்தம் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்க பல வேளைகள்ல நாமளே அதுக்கு தடையா இருக்கிறோம். ஆனா யோசேப்பு எல்லாவற்றிலும் பொறுமை உள்ளவனா நடந்துகிட்டான். அதே போல கிடைச்ச புகழ் தனக்குரியதுன்னு அவன் அதை கொள்ளையாடின பொருளா எடுத்துக்கல. எல்லா புகழையும் தேவாதி தேவனுக்கு சொந்தமாவே என்ற தாழ்மை அவனிடத்துல இருந்துச்சு. அவன் வாழ்க்கையில அவனுக்கு கர்த்தர் மீது இருந்த அன்பும் விசுவாசமும் குறையவே இல்லை. எத்தனைதான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன்னு பாடல் பாடுறவங்களா இருந்துட்டு சின்ன துன்பத்துக்கே தேவனுக்கு எதிரான மனநிலையில இருக்கிறவங்களா நாம இருக்கிறோம். ஆனா அவன் தாழ்ந்திருந்தாலும் இல்ல உயர்ந்திருந்தாலும் கர்த்தருக்காக பேசுறவனா இருந்தான். தான் தேவனுடைய பிள்ளைன்றத ஒரு காலும் மறந்து போகல. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி சுயலாபத்தை தேடுறவனா யோசேப்பு ஒருபோதும் இல்லை. ஆனா சரியான நேரத்துல கர்த்தர் அவனை உயர்த்தினாரு. நாம நம்மளுடைய கடந்த காலத்தை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். தேவனுடைய அற்புத செயல்களை நினைவு கூறுவோம். அவர் நம்மளை வழி நடத்திய அற்புதம் நம்மளுடைய எதிர்காலத்தை தைரியமா சந்திக்க நமக்கு பலன் தரும். தைரியமா இருங்க. உங்களுடைய கானக பாதைய நீங்க கடந்து வரும்போது ஒரு நாள், ஆண்டவரே என்னுடைய எல்லா துக்கங்களையும் துயரங்களுக்காகவும் நன்றி, அவைகள் மூலியமா நான் உம்மை தரிசிக்க முடிஞ்சுதுன்னு சாட்சி சொல்லுவீங்க. தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.